வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய தந்தை சார்ந்த பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்பொழுது சரியாகும் என்று கேட்டிருந்தார். அதை சார்ந்த அவருடைய தந்தை சொத்துக்கள் வீட்டில் வந்து சொத்து தகராறு போயிட்டு இருக்கு. அவருடைய தந்தை அவர் கூட பிறந்தவர்களால இவர் குடும்பம் பாதிக்கப்படுது அப்படின்னு நினைக்கிறாரு. குறிப்பாக இவருடைய தாய் ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனைகள் உருவாகின்றது மற்றும் இவர்களால் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியல. இந்த சொத்து பிரச்சனை இப்பதான் தீரும், இவர்களுக்கான ஒரு சுமூகமான ஒரு குடும்ப சூழ்நிலை எப்பொழுது உருவாகும் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அதை சார்ந்த விளக்கப்பதிவு தான் இது. அவருடைய தந்தையோட பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தில் சார்ந்து நாம் இந்த பதிவை தர இருக்கின்றோம். அவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் அவருடைய லக்னத்தில் சுக்கிரனும், மூன்றாம் இடம் சார்ந்த செவ்வாயும், ஐந்தாம் இடம் சூரியன், குரு, மாந்தி, சனி, ஆறாம் இடம் கேது, எட்டாம் இடம் சந்திரன் மற்றும் பதினொன்றுல புதன், பன்னெண்டாம் இடம் ராகு மறையக்கூடிய கிரக அமைப்பு பெற்றிருக்கின்றார். இப்போ ஒருத்தவங்களுக்கு குடும்பத்தில் சொத்து தகராறு இருக்கு என்று தெரிந்து கொள்ளணும். அதற்கான கிரக அமைப்பு எப்படி இருக்கும்னா, சொத்து தகராறு தகராறு இந்த பிரச்சனைகள் என்றாலே அவர்களுடைய ஐந்தாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் இரண்டையும் பார்க்க வேண்டும். மற்றும் அவர்களுக்கு குடும்ப சகோதர சகோதரிகள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், பங்காளி அமைப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அது வந்து மூன்று மற்றும் பதினொன்றாம் இடம் சார்ந்து நாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மூன்று, பதினொன்று, ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருந்தால் அவர்களால் சொத்து தகராறு பிரச்சனையிலிருந்து மீள முடியும். மற்றும் குடும்பம் சார்ந்த லக்னாதிபதி இரண்டாம் இடம் இதெல்லாம் தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக சகோதர சகோதரி அமைப்பு மூன்று பதினொன்று மற்றும் தந்தை சார்ந்த சொத்துக்கள் சார்ந்த அமைப்பை குறிக்கக்கூடிய ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருந்தால் அதற்கான பிரச்சனை தீர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். அதை சார்ந்து நாம் இப்பொழுது பார்க்கும் பொழுது அவருடைய நவாம்சத்திலே அவருடைய இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் மற்றும் ஏழாம் அதிபதி லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும். இவர் மனைவி சார்ந்த, அதாவது கேட்கக்கூடிய ஜாதகர் வந்து அவருடைய தந்தை மற்றும் தாய் பிரச்சனைகள் இருக்கின்றது என்கின்றார், சொத்து தகராறு என்கின்றார். அதை பொறுத்து அவருடைய தந்தை ஜாதகத்தின் விளக்கத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவருடைய தந்தை அமைப்பில் அவருடைய மனைவி சார்ந்த அமைப்பு வலுவாக இல்லை என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. அதேபோல இவருடைய ஐந்தாம் இடம் பார்த்தோம் என்றால் ஐந்தாம் இடம் சூரியன் ஆட்சியாக இருப்பினும் அங்கு குருவும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு ஒரு வலுவான ஒரு பூர்வ புண்ணியஸ்தான அமைப்பை கொடுக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. அதேபோல ஆறாம் இடம் சார்ந்து கேது இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும் மற்றும் இவருடைய மூன்றாம் இடம் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மூன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் வருகின்றார். இவருடைய பதினொன்றாம் அதிபதியான சனி ஐந்தாம் இடத்திலிருந்து வருகின்றது. அதேபோல ராகு பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு சிறப்பாக இல்லை. குறிப்பாக மூத்த சகோதர அமைப்பு சிறப்பாக இல்லை. இளைய சகோதர அமைப்பு நன்றாக இருந்தாலும் மூன்றாம் இடம் சார்ந்து இவருடைய லக்னாதிபதியும் மற்றும் எட்டாம் அதிபதியும் வரக்கூடிய அமைப்பும் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் இவருடைய ஒன்பதாம் இடம் குரு இவருக்கு ஐந்தாம் இடம் சார்ந்து வருகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு சொத்துக்கள் சார்ந்த ஈடுபாடு ஐந்தாம் இடம் சார்ந்து பூர்வ புண்ணிய பலன்களை அனுபவிப்பு கூடிய தன்மையை ஐந்தாம் இடம் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. அதேபோல இவருக்கு மனைவி சார்ந்த அமைப்பாக இருக்கட்டும், சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தெள்ள தெளிவாக தெரிகின்றது. குறிப்பாக மூத்த சகோதர அமைப்பு சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருப்பது தெரிகின்றது. இளைய சகோதர அமைப்பு லக்னாதிபதியே மூன்றாம் இடம் சார்ந்து வருவதனால் அதன் பலன்களை இப்பொழுது எதிர்பார்ப்பார். நவம்சத்தில் லக்னாதிபதி மூன்றாம் இடம் சார்ந்து வருவதனால் இப்பொழுது இளைய சகோதர அமைப்பின் சார்ந்த பலன்களை இவர் எதிர்பார்க்கக்கூடிய தன்மையில் இருப்பார். அதன் அதன் கர்ம பலன்களை இப்பொழுது எதிர்பார்க்கக்கூடியவராக இருப்பார். அதன் அடிப்படையில் இளைய சகோதர அமைப்பில் சார்ந்த பிரச்சனைகள், பங்காளி அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நன்றாகவே தெரிகின்றன. அதேபோல் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வலுவானதாக இல்லை.
ராசி கட்டத்தின் அடிப்படையில் முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வோம். மற்றும் தசாபுத்தி அமைப்புகள் சார்ந்து இதற்கான தீர்வுகள் அவருக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். அதை சார்ந்து இவருடைய ராசி கட்டத்தை பார்த்தோம் என்றால் இவருடைய லக்னத்தில் புதனும் மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு, இரண்டாம் இடம் செவ்வாய், மூன்றாம் இடம் சனி, ஆறாம் இடம் ராகு, ராகு புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றது. மற்றும் இவருடைய பன்னெண்டாம் இடம் பாருங்கள், சூரியன் உச்சமாக சந்திரனுடன் சேர்ந்து கேது, சுக்கிரன், குரு என்று ஐந்து கிரகங்கள் சேர்ந்து இவருடைய மேச ராசி பன்னெண்டாம் இடம் மறையக்கூடிய இடத்தில் வந்திருக்கின்றது. இது எந்த அளவுக்கு பன்னெண்டாம் இடம் என்றாலே இது போன்ற சொத்து பிரச்சனைகளை வலுவாக காட்டக்கூடிய இடமாக இருக்கும். அதே போல இவருடைய லக்னாதிபதியை பாருங்கள், இவருடைய லக்னாதிபதி பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல இரண்டாம் அதிபதி லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு இருக்கட்டும், பன்னெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் இரண்டாம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும். அதே போல இரண்டாம் அதிபதியான செவ்வாய் டிகிரி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் டிகிரி அடிப்படையில் அவர் இருபத்தி எட்டு டிகிரி இருபத்தி ஏழு டிகிரியும் கிராஸ் பண்ணி வர்றார். கிட்டத்தட்ட மூன்றாம் இடம் சார்ந்து வருகின்றார். அது வந்து செவ்வாய் சனி சேர்க்கை அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல செவ்வாய் இங்கு நீச்சமாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கு வந்து மனைவி சார்ந்த பிரிவு, ஆரோக்கிய குறைபாடு வருவதற்கு சாத்தியம் தென்படுகின்றது. கிரக அமைப்புகள் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. அந்த அளவுக்கு கிரகம் வந்து சூழ்ந்து காணப்படுகின்றது. அனைத்து கிரகங்களும் ஒரு சேர சூழ்ந்து இருக்கின்றன. ராகு மட்டும் தனியாக இருந்து நல்ல பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரா என்று பார்க்கலாம். இவருடைய தசாபுத்தி அமைப்புகளை இவருக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும். நான் முன்பே குறிப்பிட்டதுபடி ஒரு குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனை பிணக்குகள் அதிகமாக தென்படுகின்றன. இவருடைய மூன்றாம் இடத்தில் மூன்றாம் இடத்தில் சனி வரக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், மூன்றாம் அதிபதி சந்திரன் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், அதேபோல இவருடைய குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, ஒரு லக்னத்தில் புதன் வரக்கூடிய அமைப்பு, குடும்பத்தை இவரை கட்டிக்காக்க நினைக்கின்றார். இவர்களுடைய குழந்தைகள் சார்ந்த அமைப்பில் இவர் சற்று பலன்களை எதிர்பார்க்க முடியும். அவர் சார்ந்த அமைப்புகள் இவருக்கு சற்று நன்றாக இருக்கும். அதேபோல் மனைவி சார்ந்த அமைப்பு இவருக்கு நன்றாக இருக்கும். இளைய சகோதர அமைப்பு சார்ந்த பலன்கள் பிரச்சனைக்குரியதாக இருக்கின்றன. அதேபோல இவருக்கு ஐந்தாம் இடம் பார்த்தோம் என்றால் ஐந்தாம் இடம் நன்றாக இருக்கின்றது, லக்னம் நன்றாக இருக்கின்றது, லக்னம் சரியில்லை, ஐந்தாம் இடம் நன்றாக இருக்கின்றது, இரண்டாம் இடம் நன்றாக இருக்கின்றது. அதேபோல இவருக்கு பன்னெண்டு லக்னம் மற்றும் இரண்டாம் இடம் சார்ந்த அந்த கிரக அமைப்பு சிறப்பாக இருக்கின்றது. அதாவது லக்னாதிபதி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் அதிபதி இரண்டாம் இடம், இரண்டாம் அதிபதி லக்னத்தில் வரக்கூடிய இந்த மூன்றும் தொடர்பு உடையதாக இருக்கின்றது. மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்து பார்த்தோம் என்றால் இவருடைய ஒன்பதாம் அதிபதியான குரு பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இருக்கு. அதேபோல இவருடைய பதினொன்றாம் இடம் பார்த்தோம் என்றால் பதினொன்றாம் அதிபதியான சனி மூன்றாம் இடம் சார்ந்து வருகின்றார். இதன் அடிப்படையில் மூன்றாம் இடம் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு, பதினொன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பு. இவருக்கு ராகு சார்ந்த அமைப்புகள் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புதன் மற்றும் செவ்வாய் சார்ந்த அமைப்புகள் பலன் தரக்கூடிய வலிமை பொருந்தியதாக இருக்கும். மற்றபடி இவருக்கு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். குடும்ப அமைப்புகள் என்னதான் நான்காம் அதிபதி சூரியன் பன்னெண்டில் உச்சமாக இருந்தாலும் கூட இது பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு, பல கிரகங்கள் சேர்ந்த சேர்க்கை அமைப்பு இருக்கு. பல்வேறு விதமான மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் பெற்ற ஒரு கிரக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையில் இந்த இப்படிப்பட்ட கிரக அமைப்பு உள்ளவர்களுக்கு பலன் சொல்வது வந்து மிக மிக பிரச்சனைக்குரியதாகவே இருக்கின்றது. ஆனாலும் இவருக்கு தீர்வு உண்டா என்றால் ராகு நன்றாக இருப்பதன் அடிப்படையில் இவருக்கு நடக்கக்கூடிய தசாபதி அமைப்பு சார்ந்த தீர்வுகளை சொல்ல முடியும். நிச்சயமாக இதுபோன்ற அமைப்பு பொருந்தியவர்கள் சற்று நிதானமாக எதையும் கையாள வேண்டும். குடும்பத்தை ஆற அமர அவர்களிடம் கலந்து ஆலோசித்து அவர்களிடம் பேசி ஒரு சுமூ சுமூகமான ஒரு விதமான உடன்படிக்கை, ஒரு சுமூகமான ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தும் பட்சத்தில் இந்த பிரச்சனைக்கான தீர்வு ஏற்படும். அல்லது ஆறாம் இடம் சார்ந்து ராகு வருவதனால் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொண்டு அதன் மூலமாகவும் தீர்வு வாய்ப்புகள் உள்ளன. இல்லை அல்லது ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து வரக்கூடியது யார யாரேனும் ஒரு பெரியான மனிதர்களை அமர வைத்து அவர்கள் மூலமாக பேசி இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை ஏற்படுத்த முயற்சி செய்யலாம். அதன் அடிப்படையில் இவருக்கு வந்து இவருடைய தசாபுத்திகள் முதலில் இவர் சுக்கிரன் திசையில் நான்கு வருட ஒன்பது மாத இருப்பில் பிறந்திருக்கின்றார். அடுத்ததாக சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் ராகு இது போன்ற தசாபுத்திகளை சந்தித்திருந்திருக்கின்றார். நடப்பில் அவருக்கு குரு திசை சென்று கொண்டிருக்கின்றது. குரு சார்ந்த சுயபுத்தி முடிந்து இப்பொழுது சனி புத்தி சென்று கொண்டிருக்கின்றது. சனி இவருக்கு மூன்றாம் இடத்திலிருந்து வருகின்றார். இருப்பினும் அவர் வந்து ஒன்பதாம் அதிபதி, பாக்கியாதிபதி, ஓரளவு ஒன்பதாம் இடம் சார்ந்து இருப்பதனால் இது போன்ற சொத்து பிரச்சனைகளை கொடுக்கின்றார். அவர் மூன்றாம் இடத்திலிருந்து வருவது பிரச்சனைக்குரியதாக இருக்கின்றது. மூன்றாம் இடம் சார்ந்து வருவதனாலே இளைய சகோதர அமைப்பு சார்ந்த அமைப்பில் ஏதேனும் கணக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். தந்தை சார்ந்த அமைப்பாக இருக்கட்டும், தாய் சார்ந்த அமைப்பாக இருக்கட்டும், அனைத்தும் சற்று பலவீனமாகவே இவர் இவர் ஜாதகத்தின் அடிப்படையில் தெரிகின்றன. இந்த காலகட்டத்தில் பேசி சுமூகமான ஒரு தீர்வை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்யலாம். அல்லது அடுத்ததாக இவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் மாதத்திற்கு மேல் இவருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. புதன் புத்தி ஆரம்பிக்கின்றது குரு திசையில். அந்த காலகட்டத்தில் இவர் முயற்சி செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக, ஏனென்றால் நடப்பில் அவருக்கு குரு, அவர் அஷ்டமாதிபதி குரு அவருக்கு, அதனால் அவர் இருக்கும் இடத்தை விட்டு சற்று தள்ளி இருக்க வேண்டும். அல்லது இது போன்ற பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்க நேரிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன தான். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் இவருக்கும் சற்று கவனம் தேவை. இவர் மனைவி சார்ந்த கவனமும் தேவை இருக்கின்றது. குழந்தைகள் சார்ந்த அமைப்பையும் இவர் வந்து வலுவாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் சார்ந்த உதவியுடன் இவர் சிறப்பாக செயல்படும் பட்சத்தில் இதற்கான தீர்வை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. நடப்பில் அமைப்பு சற்று சிரமமாக உள்ளது. நான் கூறியபடி ஏதேனும் ஒரு சட்ட ஆலோசகர்கள் மூலமாகவோ ஏதேனும் பொதுவான மனிதர்கள் மூலமாகவோ இவர் இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை ஏற்படுத்த முயற்சிக்கலாம். அல்லது சட்டத்தின் மூலமாக ஒரு கோர்ட் கேஸ் வழக்கு மூலமாக தீர்வை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இருப்பினும் அடுத்த புதன் இவருக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான அமைப்பை ஏற்படுத்தும். குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் மாதத்திற்கு மேல் இன்னும் ஒரு ஏழு காலத்திற்கு மேல் இருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் இவருக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் சற்று உண்டு. அது அது வரைக்கும் இவர் வந்து பெருமையாக இருக்க முடியுமா என்று பார்க்க வேண்டும். அதற்கு முன்பே இவர் வந்து பேசி தீர்த்து கொள்ள வாய்ப்புகளும் உள்ளன. அதையும் அவர் கருத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக கேது சார்ந்த அமைப்பும் பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். அடுத்ததாக இவருக்கு புதன் சார்ந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை இவருக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் முயற்சி செய்தால் நிச்சயமாக நன்மை பயக்கும். அதேபோல செவ்வாய் சார்ந்த அமைப்பு வரும்பொழுதும் ராகு சார்ந்த அமைப்பு வரும்பொழுதும் இதற்கான ஜாதகம் சார்ந்த கிரக அமைப்புகள் சார்ந்த பலன்கள் நன்றாக இருக்கும். மற்றபடி இவர் சிக்கலான ஒரு கிரக அமைப்பை பெற்றிருப்பதனால் இவர் ஏதேனும் அவசரமான ஒரு முயற்சிகளை மேற்கொள்ளாமல் ஒரு பெரிய மனிதர்களை கூப்பிட்டு கலந்து ஆலோசனை செய்து ஒரு சுமூகமான ஒரு உடன்படிக்கையின் அடிப்படையில் இவர்கள் சார்ந்த சொத்துக்களை சரியாக சமமாக பிரித்துக் கொள்வது இவருக்கு நல்ல பலன்களை தரும். சற்று விட்டுக் கொடுத்து போவது தவறில்லை. அதே நேரம் அதிகமாகவும் விட்டுக் கொடுத்து போகக்கூடாது. தேவையான அளவுக்கு விட்டுக் கொடுத்து விட்டு இதற்கான சொத்தை பெருக்கிக் கொண்டு இவர் குடும்பம், இவருடைய மனைவி சார்ந்து இவர் செயல்படுவது நன் நன்மை தரும். கூடுமானவரை இவருடைய சகோதர அமைப்பிலிருந்து சற்று விலகி இருப்பது இவருக்கு மிக மிக நன்மை தரும். இருக்கும் இடத்தை விட்டு சற்று விலகி இருந்தாலும் கூடுதலான பலன்கள் இவருக்கு கிடைப்பதற்கான சாத்தியம் இருக்கின்றன. ஏனென்றால் இந்த காலகட்டம் அவருக்கு நன்றாக இல்லை. ஆரோக்கிய குறைபாடு, மனைவி ஆரோக்கிய குறைபாடு, குடும்பம் சார்ந்த பலன்கள் சிறப்பாக இல்லாத காரணத்தினால் எந்த அளவுக்கு சட்டத்தின் அடிப்படையிலோ இல்லை பெரிய மனிதர்களின் ஆதரவின் அடிப்படையிலேயோ இந்த பிரச்சனைக்கான தீர்வு காண்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக தீர்த்துக் கொள்வது நலன் தரும். மற்றபடி இந்த கிரகம் சார்ந்த பலன்கள் இவருக்கு அக்டோபர் மாதத்திற்கு மேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தான் வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கு பிறகு ஒரு மூன்று வருட காலகட்டம் நன்றாக இருக்கும். அதுவரை பொறுத்திருக்க முடியுமா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் நீங்கள் சமரச உடன்படிக்கை நல்ல பலன்களை தரும் என்பது என்னுடைய பார்வை. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய தீர்வு. மீண்டும் இதுபோன்று மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.